இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. டைட்டில் ஸ்பான்சர் தீபம் லேம்ப் ஆயில், ஒரு தெய்வீக அனுபவம். Mobile partner Supreme Mobiles E M I திருவிழா, சுலப தவணையில ஸ்மார்ட் போன்ஸ் வாங்குங்க. கோல்டன் பார்ட்னர் வாசவியின் தங்கம் வாழ்வின் பொக்கிஷம் Sri Vasavi Thanga Maligai. Shelter partner TannyShelter, தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிரந்தரம். அடுத்ததாக கும்பராசி.
ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கையுடன் தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம். Tani shelters, Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.
கும்பராசிக்கு வந்து இப்போ ஜென்ம சனி நடக்குது, பல நெருக்கடிகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலையாவது அவங்க இந்த துன்பங்கள்ல இருந்தெல்லாம் வெளிவருவாங்களா? நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது பெற்றோர் பெரியவர்கள் இவங்க தேகத்துல ரொம்ப பெரிய ஒரு பாதிப்புங்கிறது வரும். காசு வந்து அனாவசியமா விரயமாகுதே, என்னால் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் ஜாஸ்தி இருக்கும். இந்த சனி வந்து ரொம்ப பெக்குலியரானவர். எப்படின்னா, நீ மனதில் எதை விரும்புகிறாயோ, ஒருத்தருக்கு வேலை ரொம்ப பிடிச்சிருக்கும், பார்த்தா அந்த வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ற மாதிரி வரும். ஒருத்தருக்கு மனைவி கணவனை ரொம்ப பிடிச்சிருக்கும், நான் என்னோட அன்புக்குரிய துணையை பிரியவே மாட்டேங்க அப்படிம்பாங்க, பார்த்தா அவங்கள பிரியக்கூடிய நிர்பந்தம் வரும். குழந்தைகளுக்கு சொல்லுவாங்க, இந்த ஸ்கூல்ல படிச்சாதான் குழந்தைக்கு நல்லது, உங்களுக்கு இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வந்திருக்கு, என்ன பண்ணுவீங்க? இல்லை நான் மட்டும் போறேன். பிரிந்து போக வேண்டிய தருணம். நீ எதை மனதில் விரும்புகிறாயோ அதை விட்டு பிரிந்து சென்று இருப்பாய் இந்த ஒரு வருஷத்துல. அடுத்து இருக்க ஒரு வருஷத்துலையும் இதை நீ பிரிந்து தான் இருப்பாய் அப்படின்னு மிகைப்படுத்தி பேசக்கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த எழுபத்தஞ்சு எண்பதுங்கிறது சில பேர் மாணவர்கள்ட்டெல்லாம் மார்க்கு கேட்டோம்னா, தம்பி எவ்வளோப்பா மார்க்கு அப்படின்னா எண்பத்தேழு வாங்கியிருப்பான். சார் தொண்ணூறு சார் அப்படிமா. எங்கடா தொண்ணூறு, எண்பத்தேழுடா பேப்பரில் இருக்கு. அந்த மூணு மார்க்கில் பார்த்தா முந்நூறு பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி மிகைப்படுத்தி எதையுமே பேசக்கூடாது. அந்த ஃபிகர் கரெக்டாக இருக்கணும். Income tax, G S T, sales tax, service tax எதெல்லாம் இருக்கோ அதில் மிகுந்த கவனம் வேணும். அரசுக்கு புறம்பான விஷயங்கள்ல சின்ன அளவுக்கு கூட ஈடுபடக்கூடாது. பண்ணினா ராஜ தண்டனை நிச்சயம் உண்டு. அதே மாதிரி அடுத்து இருக்க ஒரு வருஷத்துல சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல ஒரு ரசீது போட்டு கொடுப்பாங்க. நீங்க கண்டிப்பா அந்த குற்றத்தை பண்ணியிருக்க மாட்டீங்க, வண்டியை தப்பா பார்க் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஹெல்மெட்லாம் வச்சிருப்பீங்க, ஆர்சி புக் வச்சிருப்பீங்க. உங்களை வச்சு செய்யறதுன்னு சனி பகவான் முடிவு பண்ணிட்டாரு. அப்ப ரசீது போட்டு தான் தீருவாரு. அந்த செய்யாத குற்றத்துக்கான தண்டனையை ஏத்துக்கிறது நல்லது. அங்க போய் வாத விவாதம் செய்யக்கூடாது, நியாய தர்மம் பேசக்கூடாது. திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் விடை இல்லை.
கும்பராசி நேயர்கள் கேட்கிற நியாயத்துக்கு மட்டும் விடை இருக்குமா? உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. நூறு பர்சன்ட் எஃபர்ட் போட்டீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது சதவீத பலன் கிடைக்கும். எது நூறு பர்சன்ட் எஃபர்ட்டுக்கே? சார் எவ்வளோ சார் அப்போ பாடுபடுறது? இந்த மாதிரி பாடுபட்டு இந்த பலனை அனுபவிக்கணுங்கிறது தான் கிரக பலன். இதை தெரிஞ்சுக்கிட்டு சரி இப்படிதான் வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி மாற்றத்தை நோக்கி தயாராக இருக்கணும். எதா இருந்தாலும் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி செல்ஃப் மெடிக்கேஷன் கும்பராசி நேயர்கள் கூடவே கூடாது. அடுத்தவங்களுக்கும் இந்த இதை பண்ணிடுங்க உடனே நல்லா அப்படி இல்லை. அந்தந்த துறையில எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. இந்த யூடியூப் வைத்தியமோ யூடியூப் மருத்துவமோ அது பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்காத நேரம் தான். அதை ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கலாமே தவிர அதையே அப்படியே அப்படின்னு போய் உழுவக்கூடாது துவக்கடின்னு.
கும்பராசியை பொறுத்தளவில் அடுத்த ஆண்டும் கூட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டு.
அதே மாதிரி இந்த கும்பராசியை வந்து ஒரு கேட்டகரி வைஸ் பிரிக்கலாம். எப்படின்னா முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள், முப்பதுலேருந்து அறுபது, அறுபதுக்கு மேற்பட்டவர்கள். இந்த முப்பதுலேருந்து அறுபதுக்கு ஒரு விபரீத ராஜயோகம்ங்கிறது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்பவுமே ஒரு விபரீத விளைவும் இருக்கும். ஆனால் அதில் ஒரு ராஜயோகம் இருக்கும். இந்த முப்பதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு மெமரி லாஸ் நிறைய இருக்கும். கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாது. அதுக்கு பேர் மங்கு சனின்னு பேர். முப்பதுலேருந்து அறுபதுல இருக்கிறவங்களுக்கு பொங்கு சனி அப்படின்னு பேர். அது வந்து கடனில் தொழில் கொடுக்கும், சொத்து கொடுக்கும், கடல் கடந்த பிரயாணம் கொடுக்கும். ஆனால் குடும்பத்தை பிரிஞ்சு போகிறோம்ல, அது ஒரு விபரீதம். ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு தானே போகிறோம். அறுபதுக்கு வயதுக்கு மேற்பட்டவர்கள் உடல் நலத்தில் மிகுந்த கவனம் இருக்கணும். ஏன்னா இந்த சனி வந்து இருதயம், சுவாசம், கவம், பிளட் ப்ரெஷர் அண்ட் சுகர் லெவலில் வேரியன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். வேரியன்ஸ் இருக்கும். முதல் நாள் பார்த்தா இரநூறு, அடுத்த நாள் பார்த்தா நூற்றி முப்பது, அடுத்த நாள் பார்த்தா இரநூத்தி நாற்பது. எதுங்க என்னங்க புரியல. அதே மாதிரி இந்த இருதய துடிப்புக்கும் சனியினுடைய சஞ்சாரத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அது சனி திசையாகட்டும், ஜென்ம சனி ஆகட்டும், ஏழரை சனி ஆகட்டும், இந்த சனிக்கும் இந்த சனி திசைக்கும் இந்த இருதய துடிப்புக்கும் ஒரு தொடர்பு உண்டு ஜோதிடத்தில்.
ஓகே ஓகே ஐயா, நீங்கள் சொல்லுங்க, கும்பராசிக்காரர்கள் என்ன மாதிரியான நற்பலன்கள் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு? வேலை பார்க்கிற இடத்துல வந்து சுமூகமாகவே அது போய்கிட்டு இருக்குமா? பதவி உயர்வு ஏதாவது எதிர்பார்க்கலாமா? கடினமாக உழைப்பு உழைக்கிறவங்கெல்லாம் அதற்குண்டான பலன்களை எதிர்பார்க்கலாமா? தொழில் எப்படி இருக்கும்?
நிறைகுடம் ததும்பும் குறைகுடம் கூத்தாடும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? கும்பராசியுடைய சிம்பல் என்ன? அதுவே ஒரு நிறைகுடம். நிறைகுடமான மனிதர்கள், நல்ல அறிவாளிகள், நல்ல சிந்தனாவாதிகள். ஒரு வீட்டுல வந்து ஒரு மனைவி கும்பராசியா இருந்தா அவங்க சொல்லக்கூடிய அறிவுரையில அந்த குடும்பம் உயர்ந்துடும். ஒரு நாட்டுக்கு கும்பராசிக்காரங்க இருக்காங்க, அறிவுரை சொல்றாங்கன்னா நாடு உயருது, வரப்பு உயர நெல் உயரும். நான் அந்த மாதிரி குடும்பத்தை உயர்த்தக்கூடிய மனிதர்கள் கும்பராசி மனிதர்கள். இந்த ஆண்டு என்ன ஆகுது? இந்த சனி விலகுதே, நம்மளை ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற சனி விலகுது, அப்ப நன்மை நடக்க போகுது நமக்கு. அதுவும் இந்த ராகு கேது உள்ள வருது பாருங்க. ராகு உள்ள என்ட்ராகி எப்போ என்ட்ராகிறாருன்னா அவர் பதினெட்டாம் தேதி ஆகுறாரு. அதுக்கு முன்னாடியே குரு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போய் ராசியை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அற்புதம் இல்லை அது. குரு காப்பாத்துறாரு. நான் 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 இருக்க பயமேன்னு கேட்கிறாரு குரு. அப்ப கும்பராசியை குரு பார்க்கிறாரு. அஞ்சாம் இடத்துல குரு போய் இப்படி உட்கார்ந்த உடனே தொழில் வளம், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்னு சொன்னா கேட்டா பாருங்க, அப்படி எல்லா வளமும் இவங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு ஒரு ஒரு புது பிசினஸ் பண்றதுக்கு பண உதவி கிடைக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கடன் தொல்லை பிசினஸ்ல இருந்துகிட்டு இருக்கு, அதுல இருந்து விலகுவதற்கு ஒரு பெரும் தொகை கிடைக்கும். அப்போ இவங்க தொழில ஒரு நல்ல முன்னேறி வர போறாங்க. பத்தாம் இடத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு உங்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் ஆறுல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ இவங்களுக்கு ஒரு அதிகார வேலை கிடைக்க போகுது. அந்த முன்னேற்றம் இவங்களுக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்கு. பிசினஸ் ரீதியா பாத்தீங்கன்னா புதன் பகவான் லாபத்துல உட்கார்ந்துட்டாரே, அப்போ பிசினஸ்ல பெரிய லாபத்தை அடைஞ்சுதானே தீரணும். சூரிய பகவான் சப்தமாதிபதி லாபத்துல உட்கார்ந்துருக்காரு, அரசு வழி உதவிகள் கிடைக்கும், பிசினஸ்ல பெரிய முன்னேற்றம் வரும், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், ஃபாரின்ல போய் பெரிய அளவுக்கு தொழில் செய்யக்கூடிய யோகம், வேலை பார்க்கக்கூடிய யோகம், பொற்காலம் இல்லை அது கும்பராசிக்கு. அப்படிப்பட்ட அருமையான நேரம் உங்களுக்கு கூடி வருது. குருவுடைய பார்வையினால் இந்த குடும்பத்தில் திருமணம் கைகூடும், குருவுடைய பார்வையினால் கல்வி பெருகும், குருவுடைய பார்வையினால் தொழில் வளம் பெருகும். மிகச்சிறந்த ஆண்டு. உடம்புல இப்ப அசதி இருக்கு, கஷ்டம் இருக்கு, எல்லாம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷம் சனி விலகினோன எல்லாம் விலகுது. நல்ல காலம் பிறக்குது கும்பராசிக்கு. இவங்க ஐயப்பனை வழிபடணும், அந்த மணிகண்ட சாமியை வழிபட வாழ்க்கை மணியாக இருக்கும்.
ஓகே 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 கும்பராசிக்கு வந்து ஒரு நல்ல காலமும் பிறக்கிறதுக்கு, அதாவது முதல் மூன்று மாதங்கள் கடந்த உடனே அவங்களுக்கு நல்ல காலம் பிறக்க நல்ல வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. மேடம் நீங்கள் சொல்லுங்கள், பொதுவான பலன்களை கேட்டுட்டோம் நாம. ராசிக்கு குறிப்பிட்ட அந்த நட்சத்திர பலன்கள் என்ன எல்லாம் இருக்கு? அவிட்டம், சதயம், பூரட்டாதி.
அவிட்ட போடட்டும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஜென்ம சனியினால் அவஸ்தை, அதுவும் சனி தசை நடந்து உடல் ஆரோக்கிய குறைபாடெலாம் இருந்தவங்களுக்கு ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
அண்ட் ராகு வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு லாங் டைம் மெடிக்கேஷன்லலாம் இருக்கிறவங்களுக்கு மேபி டோசேஜ் எல்லாம் குறைக்கலாமே தவிர கொஞ்சம் அந்த மெடிக்கேஷன் அவங்களுக்கு இருக்கும்.
ம் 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 ம்
எஸ்பெஷலி ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதனுடைய குறைபாடுகள் வந்து குறையும் அவங்களுக்கு.
வெரி குட். ம்
சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இது வரைக்கும் அப்பாவோட சண்டை, சொத்து தகராறு, குடும்பத்தில் மனைவியோட சண்டை, இப்படி பல பிரச்சனைகளில் நான் இவ்வளோ நாள் மௌனமாகவே இருந்தேன், நான் எதையும் யார்கிட்டையும் பகிர்ந்துக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்குமே குடும்ப சண்டைகள் எல்லாம் நல்லா ஆகி குரு பார்வை வரும் பொழுது எல்லாரும் அவங்கள புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த ஆண்டு வந்து அவங்க பார்க்கலாம்.
ம் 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 தீரக்கூடிய. ஓகே.
எவ்வளோ காலமாக வந்து ஒரு மனசில் ஏக்கங்களோட நான் எவ்வளோ, ஏன்னா கும்பராசிக்காரர்களை உழைப்புக்கு சொல்லலாம், குடும்பத்துக்காக உழைக்கிறவங்கன்னா கும்பராசிக்காரர்கள் தான்.
ம்
இது வரைக்கும் நான் உழைச்சேன், ஆனால் நீ என்ன பண்ணேன்னு கேட்டுட்ட அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட, கூட பிறந்தவர்களாக இருக்கட்டும், பெற்றவர்களாக இருக்கட்டும், இவங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு.
ம் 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 ஓகே ஓகே.
ஸோ பாரம் வந்து இறங்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்தது வந்து பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு இந்த குடும்ப சூழ்நிலைகளில் அவங்க ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய ஒரு காலம்.
ம்
புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு அவங்க வந்து அதை அருமையாக தொடங்கலாம்.
ம் ஓகே.
வீடு வாங்கிறது, நிலப்புலன்கள் வாங்குறது, அதே மாதிரி வண்டி வாகனங்கள், இது எல்லாமே குரு பெயர்ச்சிக்கு மேலே அவங்க வந்து பண்ணலாம்.
ம் ம் ஓகே ஓகே ம் பண்ணலாம்.
ராகு வரக்கூடிய காலகட்டத்தில் ஏழுல வந்து கேது வரும்.
ஓகே,
அப்போது இந்த திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் வந்து கொஞ்சம் அவங்க அதை தாமதமாக அவங்க பண்ணலாம்.
பண்ணுறது நல்லது.
ஜாதக ரீதியாக அவங்களுக்கு என்ன தசா நடக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும்.
ம் ம்
சூரியன் வந்து உங்களுக்கு மாசி மாசத்துல கும்பத்துல இருப்பார்.
ம்
அதே மாதிரி ஆவணி மாசத்துல சூரியன் சிம்மத்துல இருப்பார்.
okay
இந்த இரு மாதங்களும் திருமணங்களை தவிர்க்கலாம்.
okay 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 கும்பராசியை பொறுத்தளவில் அந்த ஃபஸ்ட் ஹாஃபை கிராஸ் பண்ணிட்டோன்னா செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு ஸ்மூத் ஜேர்னி அப்படிங்கிற மாதிரி போகும் அப்படிங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிறேன். உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன். கும்பராசிக்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பீங்க madam?
Sixty five.
Sixty five. Karthikeyan sir?
Forty five.
Forty five. ஐயா?
Seventy five.
Seventy five. Okay, கும்பராசிக்கு வந்து ஒரு கலவையான மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கு. ஆனாலும் கூட நம்பிக்கையோடு வாழ்க்கையை எதிர்கொள்ள போகிற ஒரு காலமாக வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்பராசிக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா. Twenty four month no cost E M I, zero down payment, சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். Supreme Mobiles contact nine eight five eight seven nine eight five eight seven. புத்தம் புது கலெக்ஷன்ஸ், பாரம்பரிய டிசைன்ஸ், எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கை. தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை தற்பொழுது திண்டுக்கல், மதுரையில். வாசவி தங்கம், வாழ்வின் பொக்கிஷம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஏழு மூன்று ஐந்து ஐந்து ஒன்பது இரண்டு. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம், தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிலைத்து நிற்கும் TannyShelters Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.